நாட்டின் காணி அதிகாரங்கள் மத்திய அரசாங்கத்துக்கே உரித்தாவதாக உயர் நீதிமன்றம் இன்று தீர்ப்பு அளித்துள்ளது. பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சினால் தனியார் பெருந்தோட்ட நிறுவனம் ஒன்றுக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்ட காணியொன்றில் சட்டவிரோதமாக குடியேறிய ஒருவரை வெளியேற்றுவதில் ஏற்பட்ட பிரச்சினை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மேன்முறையீட்டை பரிசீலித்த உயர் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை அறிவித்துள்ளது.
இந்த வழக்கு கண்டி மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த காணி தொடர்பில் மத்திய அரசாங்கமே நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தீர்ப்பளிக்கப்பட்டது. முன்னாள் பிரதம நீதியரசர்களான ஷிராணி பண்டாரநாயக்க மற்றும் சரத்தின் சில்வா ஆகியோர் இரண்டு வழக்குகளின் பொது காணி அதிகாரம் மாகாண சபைகளுக்கு உரித்தானது என தீர்ப்பளித்ததை கவனத்திற்கொண்டு பின்னர் அந்த தீர்ப்பை மேன்முறையீட்டு நீதிமன்றம் செல்லுபடியற்றதாக்கியது. முன்னாள் பிரதம நீதியரசர்களான ஷிராணி பண்டாரநாயக்க மற்றும் சரத்தின் சில்வா ஆகியோரது தீர்மானங்களை பின்பற்றி மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை நிராகரித்து குறித்த காணி பிரச்சினை தொடர்பில் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீடு மீதான தீர்ப்பு இன்று அறிவிக்கப்பட்டது. 13வது அரசியலமைப்பு திருத்தத்திற்கு அமைய காணி அதிகாரம் மாகாண சபைகளிடம் கையளிக்கப்படவில்லை என இந்த வழக்கின் பிரதிவாதியான பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு சார்பில் ஆஜரான சட்டத்தரணி கோமிந்த் தயஸ்ரீ நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த அதிகாரம் மத்திய அரசாங்கத்திடம் உள்ளதாகவே 13வது அரசியலமைப்பு திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி வாதிட்டார். ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் சில மாகாணங்களின் முதலமைச்சர்கள் விடுத்த வேண்டுகோளுக்கு அமைய உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பொன்றில் காணி அதிகாரம் மாகாண சபைக்கு உரித்தானது என அனுமதிக்கப்பட்டதாக சட்டத்தரணி கோவிந்த் தயஸ்ரீ கூறினார். இந்த விடயங்களை கவனத்தில் கொண்ட பிரதம நீதியரசர் மொஹான் பீரிஸ், உயர் நீதிமன்ற நீதியரசர்களான கே ஸ்ரீபவன் மற்றும் ஈவா வனசுந்தரா ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் காணி அதிகாரம் மாகாண சபைக்கு உரித்தானது அல்லவென தீர்ப்பளித்துள்ளது. இது தொடர்பில் நீதியரசர்கள் தனித்தனியே 3 தீர்ப்புகளை வழங்கியதுடன் அந்த 3 தீர்ப்புகளிலும் ஒரே விடயம் வலியுறுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியிடம் உள்ள காணி அதிகாரம் 13வது அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் ஒருபோதும் வேறு தரப்பிடம் ஒப்படைக்கப்படவில்லை என உயர் நீதிமன்றம் சுட்டிக்காட்டியுள்ளது. மாகாண சபைகளின் அலுவலகங்களுக்காக மாத்திரம் மத்திய அரசாங்கத்தினால் மாகாண சபைகளுக்கு வரையறுக்கப்பட்ட அளவில் காணி அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அரசாங்கமே காணி தொடர்பிலான தீர்மானங்களை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அரசியலமைப்பை பரிசீலித்த போது தெரியவந்துள்ளதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
මේ තාක් කල් 13 සංශෝධනයෙන් ඇති වූ බැරෑරුම් ප්‍රශ්නයක් වන ඉඩම් පළාත් සභාවට අයිති යන වැරදි මතය ශ්‍රේෂ්ඨාධිකරණයෙන්
13வது அரசியலமைப்பு திருத்தத்தினால் எழுந்த முக்கிய பிரச்சனையான காணி அதிகாரம் மாகாண சபைக்கு உரித்தானது என்ற தவறான நிலைப்பாட்டை உயர்நீதிமன்றம் இன்று முற்றாக நிராகரித்துள்ளது. காணி அதிகாரம் தொடர்பில் 13வது அரசியலமைப்பில் பிரச்சினை இல்லை என்பதை எடுத்துக் காட்டியுள்ளது. இது ஒரு பாரிய வெற்றியாகும். வரலாற்றில் முதற் தடவையாக 3 நீதியரசர்களும் தனித்தனியாக ஒரே விதமான தீர்ப்புகளை வழங்கியுள்ளனர். எனவே இது குறித்து சர்வதேசத்தினாலேயோ அல்லது நாட்டு மக்களினாலேயோ விமர்சிக்க முடியாது.
මේක කාටවත් ජාත්‍යන්තරයෙන්ටවත් මේ රටේ පිරිසටවත් මේක විවේචනය කරන්න අවස්ථාවක් තිබුණේ නැහැ.